கன்னியாகுமரி மாவட்டத்தில் மக்களவை தொகுதி பாஜக வேட்பாளர் பிரச்சார கூட்டத்திற்கு அழைத்து வரப்பட்டவர்களுக்கு பேசிய தொகை கொடுக்கப்படாததால் பெண்கள் ஆவேசமாக சண்டையிட்டனர். நாகர்கோவிலில் பாஜக வேட்பாளரான பொன் ராதாகிருஷ்ணனுக்கு ஆதரவாக தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் திரு ஜி.கே. வாசன் பிரச்சாரம் மேற்கொண்டார். இதற்காக பல கிராமங்களிலிருந்து 200 ரூபாய் தருவதாக கூறி பெண்கள் அழைத்து வரப்பட்டனர். கூட்டம் முடிந்த பின் கிராமங்களிலிருந்து அழைத்து வரப்பட்ட பெண்களுக்கு 100 ரூபாய் மட்டுமே கொடுக்கப்பட்டதால் ஆத்திரமடைந்த பெண்கள் கட்சித் தலைவர்களை திட்டி தீர்த்தனர்.
முதல்ல எவ்வளோ சொன்னாங்க உங்கள்கிட்ட? 100 ரூபான்னு சொன்னாங்களா? அப்போ அவங்கள்ட்ட அப்படி 200 ரூபா சொன்னாங்க.
ஆமா, அப்ப ஒரு ஊருக்கு ஒரு சைஸ்ல செய்யாவ, அப்ப இப்படி பண்ணலாமா?
நீங்கள் இப்போ கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க?
அப்ப சொல்ல தரமாட்டாவலாம்.
இப்போ உங்களை எவ்வளோ வச்சு தந்திருக்காங்க?
அப்ப தரமாட்டாங்க. 100 ரூபாய்க்கு தான் தராவ. அவங்க ரூபாய் கமிஷன் எடுக்காவ, வாங்கி வச்சிருவோம்.
அவங்கள்ட்ட எல்லா பணமும் செட்டில்மெண்ட் பண்ணியிருப்பாங்களோ?
ஆமா, இருந்தாலும் தான் நம்ம ஒரு மெனக்கட்டு வந்திருக்கேன், ஒரு 200 ரூபா தரண்டாமா? நம்ம ஜென்ம அப்படியெல்லாம் கூட்டத்துக்கு வரக்கூடாது. நமக்கு ஓட்டு போட தெரியாம நம்ம இருக்கோம்.